ஏன் அவசரப்படுறீங்க? இப்படி உட்காருங்க.
ம், இதுல ஒன்னும் சூழ்ச்சி இல்லையே?
என்ன சொல்றீங்க? நான் பக்கத்துல இருக்கிறவர் உங்களை எந்த சூழ்ச்சியும் எதுவும் செய்ய முடியாது.
நானும் என் உயிரை பத்தி எப்பொழுதும் கவலைப்பட்டது கிடையாது.
அண்ணன் யாருன்னு உங்களுக்கு தெரியாதா?
யாரு? பிரபுவா பிறந்தவனா?
இல்ல, ஏழையா பிறந்து எத்தனையோ நாள் பட்டினி கடந்து எவ்வளவோ பாடுபட்டு உயர்ந்த நிலைக்கு வந்தவர்.
வந்த உடனே வர்க்கபேத புத்தகத்தை வாசிக்க தொடங்கி தன் கடந்த கால வாழ்க்கையை மறந்துட்டான். இப்ப அவன் பாட்டாளி ராஜு இல்ல, பணக்கார ராஜசேகரன்.
நீங்க நினைக்கிறது தவறு.
ஆமா, நான் உங்க கூட பேசுறதும் அதை விட பெரிய தவறுதான்.
யார் அப்படி சொன்னது?
வேற யாரு? பழைய சிநேகிதன் கூட பார்க்காம இன்னொருத்த முன்னால வச்சு என்ன அவமானப்படுத்தினானே உங்க அண்ணன், அவன்தான்.
ஆத்திரப்படாதீங்க, நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாம் சரியா போயிடும்.
கல்யாணம் நடந்தாத்தானே அந்த நம்பிக்கையை நான் அடியோட இழந்துட்டேன். ராதா, உங்க அண்ணன் நம்ம காதல் பாதையில குறுக்கிடுறான். இத பாரு, நீ என்ன காதலிக்கிறது உண்மைதானே?
இதுல பொய் என்ன இருக்கு?
அப்படின்னா இப்பவே நீ என் கூட புறப்படு, நாளைக்கு நம்ம கல்யாணம்.
இது நடக்காத காரியம்.
ஏன் என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
நிறைய இருக்கு.
தைரியம் இல்லையா?
இல்ல, அதை எனக்கு கொடுக்காதீங்க. அந்த மாதிரி தைரியம் எந்த பெண்ணுக்குமே வரக்கூடாதுன்னு நினைக்கிறவன் எனக்கு முறையோட கல்யாணம் செஞ்சு அத கண்குளிர பாக்கணும்னு அண்ணா எவ்வளவோ மனக்கோட்டை கட்டியிருக்காரு. அதையெல்லாம் ஒரு நிமிஷத்துல உடைச்செறிஞ்சிட்டு உங்களோட வர்றது நியாயமா?
உங்க அண்ணன் என்ன அவமானப்படுத்துறது மட்டும் நியாயமா?
என்ன இருந்தாலும் உங்களுக்கு அவர் மச்சனராக போறவர் தானே.
மச்சின மாட்டுங்க விலங்கேன்னு உருமின ஒரு மாளிகை புலி எனக்கு மச்சின. ராதா, உங்க அண்ணன் முன்னால நம்ம கல்யாணம் நடக்கணும்னு நீ விரும்பினா அவன் செய்த அவமானத்துக்கு பதிலா என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும்.
என்ன உண்மையத்தான் சொல்றீங்களா?
ஆமா,
வேண்டாங்க, தயவு செஞ்சு அந்த எண்ணத்தை மட்டும் விட்டுடுங்க. வேணும்னா நான் உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
வேடம் புறாவை காயப்படுத்தின குற்றத்திற்காக வேறொருத்தன் அதுகிட்ட மன்னிப்பு கேட்கிறதா? நல்ல வேடிக்கை.
இல்ல, இது வேதனை. இதனால நம்ம எதிர்காலமே பாதிக்கப்படும். அண்ணன் எனக்காக வாழறவர். நீங்க பார்த்து ஆனந்தப்படுற அளவுக்கு நான் அலங்காரமா இருக்கிறதே அவராலதான். எனக்கு அவர் கொடுத்திருக்கிற சுதந்திரத்தாலதான் உங்களை நான் தைரியமா காதலிக்க முடிஞ்சது. உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்க போறதுக்கும் அண்ணன் தான் காரணமா இருக்க போறார் பாருங்களேன்.
அண்ணன் அண்ணன் அண்ணன், உங்க அண்ணனை பத்தி நீதான் பெருமையா பேசிக்கணும்.
எங்க அண்ணனை பத்தி எல்லாருமே பெருமையா பேசணும் தான் நான் ஆசைப்படுறேன்.
உன் அண்ணன் உனக்கு உயர்வா இருக்கலாம், ஆனா அந்த அயோக்கியனை, அறிவு கெட்டவனை மச்சனன்னு சொல்லிக்கிறதுல எனக்கு பெருமை இல்லை.
நிறுத்துங்க. இனிமே நீங்க அவரை பத்தி இப்படி எல்லாம் பேச நான் அனுமதிக்க மாட்டேன்.